ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த கோர சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்குச்சுன்னு தான் சொல்லலாம். என்ன ஆச்சுன்னா, பதினேழு வயசான வினிதான்ற பொண்ணு ஸ்பிளண்டர் ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரால பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு ஆஹ் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுதான் நடந்துச்சு. இந்த கேஸ் போலீசாருக்கு பெரிய சேலஞ்சாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரே ஒரு பிளட் டிராப் தான் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க பெரிய ஒரு ஆயுதமாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். என்ன நடந்துச்சுன்னா, குற்றவாளி அந்த குற்றம் நடந்த அந்த இடத்துல, அந்த பொண்ணு இறந்த அந்த இடத்துல ஒரே ஒரு பிளட் டிராப் மட்டும் கிடைக்குது. அந்த பிளட் டிராப் வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பப்படுது. அந்த பிளட் டிராப் யாருடையது, இது யாரோட மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்க சந்தேகப்படுற எல்லாருடைய பிளட் கூடயும் வந்து மேட்ச் பண்ணி பாக்குறாங்க. ஆனா யாருடைய மேட்ச் ஆகவே இல்லை. ஏன்னா அந்த கொலை செய்தவர் அந்த ஊரே இல்லை. அவர் வந்து திருவிழாக்கு வெளியூர்ல இருந்து வந்தப்பட்ட ஒரு நபர். கடைசியில குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப அந்த குற்றவாளி வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை வந்து கொடுக்கப்பட்டு இவர் சிறையில் அடைக்கப்பட்டு இன்னும் உயிரோட தான் இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. வினிதாவுடைய கேஸ்ல ஜஸ்டிஸ் கிடைச்சிருச்சு. ஆனா விசாரணையில கொலையாளி வினிதாவை எப்படி கொலை பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில வெளியே வந்திருக்கு. அது என்னன்றதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to the K T V. நீங்க பாத்துட்டு இருக்கிறது M O show with Shobana. Karur மாவட்டத்துல உள்ள பிச்சாம்பட்டியில பொன்னுசாமி நாகவல்லி அப்படின்ற ஒரு தம்பதியாருக்கு வினிதான்ற பொண்ணு ரெண்டாவதா பிறக்குறாங்க. இவங்க டுவெல்த் முடிச்சுட்டு ஆஹ் அந்த காலேஜுக்கு வந்து அப்ளை பண்ணிருக்காங்க, ஒரு டிப்ளமோ காலேஜுக்கு. ஸோ அந்த கேப்ல எதுக்கு வீட்டுல இருக்கணும், வேலைக்கு போய் ஃபேமிலிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கொசு வலை கம்பெனிக்கு வேலைக்கு போலாம்னு சொல்லிட்டு கரூர் மாவட்டத்துக்கு வேலைக்கு போறாங்க. அவங்க எப்படி வேலைக்கு போறாங்கன்னா, அவங்க பிச்சாம்பட்டி கிராமத்துல இருந்து சித்திலவாய் கிராமம் வரைக்கும் சைக்கிள்ல போறாங்க. அதுக்கு இடைப்பட்ட கிலோமீட்டர் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். அந்த சித்திலவாய் கிராமத்துலதான் வந்து பஸ் வருது. ஸோ பஸ் பிடிச்சி திருப்பி கரூருக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு ஆஹ் ஈவினிங் அதே போல சித்திலவாயில வந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து அவங்க பிச்சாம்பட்டி கிராமத்துக்கு வராங்க. இதான் அவங்களுடைய ரொட்டீனா இருந்திருக்கு. ஒரு நாள், அதாவது ஜூன் இருபத்தி மூணாம் தேதி, அந்த சித்திலவாயின்னு சொல்லப்படுற அந்த கிராமம், இவங்க சைக்கிள் வந்து அவங்க தெரிஞ்சவங்க வீட்டுல விடுறாங்க. அங்க இருந்து வேலைக்கு போவாங்கல்ல, அந்த கிராமத்துல வந்து மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்குது. அம்மா நான் வந்து இந்த கோயில் திருவிழாக்கு போயிட்டு ஈவினிங் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வினிதா சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பத்து மணி ஆகுது. வினிதா இன்னும் வீட்டுக்கு திரும்பவே இல்லை. சோ பயந்து போற பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய உறவினர்கள்லாம் கூட்டிட்டு வினிதாவை தேடுற பணியில ஈடுபடுறாங்க. அவங்க எங்க போறாங்கன்னா, நேரா கரூர்ல அந்த கொசு வலை தயாரிக்கிற அந்த கம்பெனிக்கு போய் கேக்குறாங்க, என் பொண்ணை காணும்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் வினிதா இன்னைக்கு வேலைக்கு வந்தாங்க, ஈவினிங்கே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி அனுப்புறாங்க. சோ அவங்க திருப்பி எங்க வராங்கன்னா, திருவிழாக்கு தான் போயிருப்பா கண்டிப்பான்னு சொல்லிட்டு திருவிழாவை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. திருவிழால எல்லாம் ஏற கட்டி திருவிழாவே முடியுது. அந்த டைம்ல அங்க வினிதா கிடைக்கல. சோ வந்து சைக்கிள் விடுவால அந்த வீட்டுல போய் தேடுறாங்க.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈவினிங் வந்து வினிதா சைக்கிள் எடுத்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்றாரு. சோ இந்த சித்லாவாய்க்கும் அவங்க ஊரான பிச்சாம்பட்டி கிராமத்துக்கும் இந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு இடையில தான் வினிதா காணாம போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. உறவினர்கள் எல்லாம் ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கும் போதுதான் தெரியுது, அவருடைய உறவினர்களான ஒருவர் வந்து செந்தில்குமார், அவர் வந்து வினிதாவோட சைக்கிள் வந்து ஒரு வயல்வெளியில கிடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு. சோ உறவினர்கள்லாம் போய் அந்த வயல்வெளியை சுத்தி தேட ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன வயல்வெளினா, சுத்தி வெத்தலை காடு போட்டிருக்காங்க, வெத்தலை தோப்பு போட்டப்பட்டிருக்க ஒரு இடம். வெத்தலை தோப்பு ஃபுல்லா வந்து வினிதா வினிதான்னு சொல்லி கத்தி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. வினிதாவோட குரல் வந்து அங்க கேட்கப்படவே இல்லை. அப்ப கொஞ்ச தூரம் போகும்போது அந்த வெத்தலை தோப்புக்கு இடையில ஒரு சடலம் கிடக்குது. அது யாருதுன்னா வினிதாவோடது. பொண்ணு கிடைச்சிருவான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்த சொந்தக்காரங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. பொண்ணு வந்து உயிரோட இல்லாம சடலமா தான் கிடைச்சிருக்கா. அவங்க அப்பாவுக்கு உடனே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அவங்க அப்பாவும் வந்து பாத்திருக்காரு. ஒரு பெண்ணை ஒரு அப்பா எப்படி பாத்திரக்கூடாதோ அந்த நிலைமையில தான் வினிதாவோட அப்பா அன்னைக்கு வினிதாவை பாத்திருக்காரு. மனம் முடிஞ்சு போன பெற்றோர் வந்து உடனே அங்க லோக்கல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நடக்க கிட்டத்தட்ட நைட்டு ஒன்றரை மணி ஆயிருக்கு. போலீஸும் அந்த இடத்துல ரெண்டு மணி போல கடந்து வந்திருக்காங்க. வந்து பாக்குறதுக்குள்ள வினிதாவோட பாடியை அந்த உறவினர்கள்லாம் சேர்த்து ரோட்ல எடுத்துட்டு வந்து வச்சு துணி எல்லாம் போட்டு மூடி அப்படி வச்சுட்டாங்க. சோ போலீஸ்க்கு இன்னும் சேலஞ்சா இருக்கு இந்த கேஸ். ஏன்னா வந்து கைரேகை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. எல்லாரும் வந்து அந்த பாடியை ஆல்ரெடி ரெக்கவர் பண்ணி இந்த ரோட்ல கலத்திட்டாங்க. சோ இந்த கேஸ்ல வேற என்ன துப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு போலீஸ்லாம் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சமயத்துலதான் வந்து திருச்சியில எஸ்ஐயா இருக்க ராஜேஸ்வரி மேம், அதாவது இப்ப ஐபிஎஸ் ராஜேஸ்வரியா இருந்தவங்க அப்ப திருச்சியில வந்து எஸ்ஐயா இருந்திருக்காங்க. அந்த மேமோட தலைமையில தான் இருபத்தி ஒரு குழு கொண்ட தேடுதல் பணி வந்து இந்த கேஸ்ல ஆரம்பிக்குது. மேம் வந்து அந்த இடத்துல போய் சுத்தி பாக்குறாங்க, வேற ஏதாச்சும் துப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் போதுதான் ஆஹ் இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுவாங்கல்ல, இந்த ஹோல்ஸ் பைப்பு, அது மேல வந்து ஒரு ரத்தக்கரை வந்து படிஞ்சிருக்கிறத பாக்குறாங்க. இவங்க வந்து உடனே ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தகவல் சொல்லி அதை வந்து ரெக்கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கூட இருந்த போலீசாரும் மற்றவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இதை பார்த்தா பிளட் மாதிரியே தெரியல மேம், இது ஏதோ துரும்பு கரை மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இது எதாக இருக்கட்டும், எனக்கு வந்து இதோட ரிப்போர்ட் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இவங்க ஆணித்தரமா அந்த ஒரு விஷயத்த நம்புறாங்க. சோ அதை ரெக்கவர் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல, அதாவது வினிதா கொல்லப்பட்ட இடத்துல என்னென்ன க்ளூலாம் இருந்திருக்குன்னா, ஆஹ் ஒரு மெழுகுவத்தி வந்து பாதி எரிஞ்சு அணைஞ்சு போயிருக்கு, ஒரு மெழுகுவத்தி இருந்திருக்கு, காலியான பிராண்டி பாட்டில் இருந்திருக்கு, ஆஹ் வாட்டர் பாக்கெட் இருந்திருக்கு, யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வினிதாவோட hair, dress, bag, tiffin box, cycle, செருப்புன்னு சொல்லிட்டு வினிதாவுக்கு சம்பந்தமான எல்லா பொருளும் அங்கதான் இருந்திருக்கு. இது எல்லாமே ரெக்கவர் பண்ணி லேபுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வினிதாவோட உடம்ப அங்க கரூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டமுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வருது, அந்த பிளட் ரிப்போர்ட்டும் வருது. இது ரெண்டுமே இந்த கேஸ்ல பெரிய அதிர்ச்சியை தான் உண்டாக்கி இருக்கு. இது பிளட்னே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லி நினைச்சிருக்காங்க. ஆனா ராஜேஸ்வரி மேம்க்கு அது கண்டிப்பா பிளட்னு நம்பி அதை அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த முயற்சி வந்து தோல்வி அடையவே இல்லை. இதுதான் இந்த கேஸ்ல பெரிய திருப்பமே. அந்த பிளட் ஒரு ஆணோட பிளட்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. சோ இந்த கொலை பண்ணவனுடைய பிளட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டும் பிடிக்கிறாங்க. ஆனா ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா அந்த நேரத்துல அந்த ஊர்ல வந்து திருவிழா நடந்திருக்கு. வெளியூர்ல இருந்து நிறைய பேர் அந்த திருவிழாவில கலந்து கொள்ள வந்திருப்பாங்க.
அது ஒரு பக்கம் இருக்க, ஆல்ரெடி இந்த பிச்சாம்பட்டி கிராமத்துல சாதி பிரச்சனை வந்து ஒண்ணு போயிட்டு இருக்கு. மேல் சாதி கீழ் சாதி பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. சோ வந்து இந்த மேல் சாதி ஆளுங்க தான் வந்து என் பொண்ணு இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வினிதாவுடைய ஃபேமிலி ஒரு பக்கம் வந்து போலீஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சோ அவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிளட் ரிப்போர்ட்டை வச்சுட்டு ஆஹ் சந்தேகப்படுற எல்லாருடைய பிளட் டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா யார் கூடயுமே மேட்சே ஆகல இந்த பிளட் ரிப்போர்ட். வினிதாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளி வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வினிதாவோட பிறப்புறுப்பு வந்து சேதப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க கழுத்துல உடம்புல ஃபுல்லா நிறைய நகம் காயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கை காலுல நிறைய காயம் பட்டிருக்கு. அவங்களுடைய கழுத்து வந்து இறுக்கப்பட்டு தான் அவங்க கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் வினிதாவுடைய மார்பகங்கள்ல பற்களுடைய காயங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி கொடுமையா வந்து அந்த பொண்ணை கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வெளியே வந்திருக்கு. போலீசாருக்கு இந்த கேஸ் வந்து மேலும் மேலும் வந்து ரொம்ப டஃபா தான் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் ஆஹ் ஒரு பிளட் டிராப்பை வச்சு இது வந்து ஒரு ஆணோட பிளட் டிராப்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஹ் வினிதா எப்படி கொல்லப்பட்டிருக்காங்கன்னா வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா குற்றவாளி யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த டைம்ல திருவிழா வேற நடந்திருக்கு, யார் தான் இதை பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளட் பிளட் சாம்பிள்ஸ் எல்லாம் எடுக்கப்பட்டு போயிட்டு தான் இருக்கு. எந்த ரிப்போர்ட்டும் வந்து மேட்ச் ஆகவே மாட்டேங்குது. அப்பதான் என்ன பண்றாங்கன்னா ஆஹ் அந்த டைம்ல யார் யார் பெயில்ல வெளியே வந்திருக்காங்களோ இல்ல குற்றம் பண்ணி உள்ள போயிருக்காங்களோ சொல்லிட்டு அந்த ஒரு கிரிமினல்ஸோட பிளட் எல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் எதுவுமே மேட்ச் ஆக மாட்டேங்குது. சோ இன்னும் வந்து இந்த கேஸ் ப்ரெஷர் ஆயிட்டே போகுது. இப்படியே ஆறு மாசம் போயிட்டே இருக்கு. அப்பதான் எஸ்பி ராஜேஸ்வரி மேம் அவர்களுக்கு வந்து ஒரு டவுட் வருது. ஏன்னா டெய்லி போய் வினிதா கொல்லப்பட்ட அந்த இடத்த வந்து போலீஸ் வந்து பரிசோதனை பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. வேற ஏதாச்சும் வந்து க்ளூ கிடைக்குமா க்ளூ கிடைக்குமான்னு பார்க்கும்போது அங்க வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஆஹ் இயல்புக்கு மாறா வந்து அந்த இடத்துல வந்து நின்னு நின்னு பாக்குறது அப்படிலாம் பாக்குறாங்க. விசாரிக்கும் போது அவர் வந்து அந்த ஊரை சேர்ந்தவர் இல்லை அப்படின்னு தெரிய வருது. சோ இந்த நபர் மேல ஒரு கண்ணு இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விசாரணை வந்து வேற கோணத்துல போயிட்டே இருக்கு. வேற விக்டிம்ஸ் யாரா கிடைப்பாங்களா, வேற குற்றவாளிகள் யாருன்னா கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. அப்பதான் திடீர்னு இந்த நபரோட ஞாபகம் வந்து மேம்க்கு வருது. சோ இந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு இவரை பத்தி விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு விசாரணை எடுக்கிறாங்க. விசாரணை எடுக்கும் போதுதான் தெரியுது, ஆஹ் இவர் கிட்டத்தட்ட பதினெட்டு குற்றங்களை செஞ்சுட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பெயில்ல வெளியே வந்திருக்காரு அந்த டைம்ல அப்படின்னு தெரியுது. ஓகே, இந்த நபரை போய் விசாரணை பண்ணலாம், இன்னும் இவர் விசாரணை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இவர் விசாரணை பண்ணலான்னு போய் தேடும் போது இவர் ஆல்ரெடி வேற தப்பு பண்ணிட்டு திருச்சி ஜெயில வந்து இருந்திருக்காரு. இவரை போய் விசாரிக்கும் போதே ஜெயில தான் போய் விசாரிச்சிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் எல்லாம். இந்த ஸ்பிளண்டர் ராமச்சந்திரனை போய் விசாரிக்க உள்ள போறாங்க. ஆஹ் இவரை போய் விசாரிக்கும் போது நான் வந்து கோயில் திருவிழாக்கு தான் வந்த பெயில் கிடைச்சப்ப ஆஹ் கோவில் திருவிழா முடிஞ்சவொடனே நான் வந்து வெளியே வந்துட்டேன் ஊரை விட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நான் வேற திருட்டு பண்ணிட்டு இப்ப வந்து ஆஹ் வேற கேஸ்ல உள்ள வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒரு குற்றவாளி தானே, இவரோட பிளட் டெஸ்ட்டும் எடுத்து பாத்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமா இவரோட பிளட் டெஸ்ட்டை எடுத்திருக்காங்க போலீஸ். அப்பதான் தெரிஞ்சிருக்கு போலீஸ்க்கே பெரிய ஷாக் ஆயிருக்கு இந்த கேஸ். ஏன்னா அவரோட பிளட்டும் அங்க எடுக்கப்பட்ட அந்த பிளட் சாம்பிளும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மேட்ச் ஆயிருக்கு. இதுதான் பெரிய திருப்பமே இந்த கேஸ்ல. சோ அதான் போலீஸோட விசாரணை பத்தி நமக்கே தெரியுமே. அவங்க ஸ்டைல் விசாரணையில போலீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க விசாரிக்க. அந்த விசாரணையில இந்த ஸ்பிளண்டர் ராமச்சந்திரன் பல உண்மைகளை சொல்லியிருக்காரு. இந்த உண்மைகள்லாம் கேட்கும் போது நமக்கே உடம்பு சிலுத்து போகுது. அப்படி கொடுமையா வந்து வினிதாவை கொலை பண்ணிருக்காரு இவரு. என்ன நடந்துச்சுன்னு சொல்றாருன்னா, நான் திருவிழாக்கு தான் வந்தேன். திருவிழா முடிச்சுட்டு அங்க பக்கத்துல இருக்க ஒயின் ஷாப்ல போயிட்டு ஆஹ் நான் வந்து பிராண்டி வாங்கிட்டு பக்கத்துல இருக்க கடையில வந்து பெப்சி இந்த மாதிரி வாட்டர் பாக்கெட் எல்லாம் வாங்கிட்டு நான் அந்த இடத்துல வந்து மது அருந்தினேன். அப்பதான் அந்த பொண்ணு வந்து அந்த சைட்ல சைக்கிள்ல வந்தாங்க. சரி, இந்த நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு ஆஹ் வெற்றிலை தோப்புல வெற்றிலை கட்டி வச்சிருக்கமா, என்னால வந்து ஒரு ஆளை தூக்கி வைக்க முடியல, எனக்கு வந்து கொஞ்சம் தூக்கி வச்சு விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப்புக்காக நான் அந்த பொண்ணை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹெல்ப்புக்காக அந்த பொண்ணு சைக்கிளை நிறுத்திட்டு உள்ள வந்திருக்காங்க. ஆஹ் அப்பதான் வந்து க தங்கிட்ட இருக்க ஒரு கத்தி எடுத்து காட்டி, உன் காதுல இருக்க கம்பலை கழட்டி நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மிரட்டி இருக்காரு. ஆல்ரெடி வந்து திருட்டு கேஸ்ல பதினெட்டு கேஸ் இவர் மேல இருக்கு. சோ அது அந்த பாணியில வந்து இவர் கத்தியை காட்டி மிரட்டி இருக்காரு இந்த பொண்ணுகிட்ட. பயந்து போன வினிதா தன்னுடைய கம்பலை கழட்டி அவர்கிட்ட கொடுத்திருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ஆஹ் பாலியல் வன்கொடுமை இந்த பொண்ணை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு தப்பா நடந்துக்க பாத்திருக்காரு. அந்த பொண்ணு அதுக்கு இடம் கொடுக்காம கத்தி இருக்காங்க. ஆஹ் ரொம்ப சவுண்ட் போட்டு அடிச்சும் இருக்காங்க அவரை. அடிக்கும் போது அவர் உடம்புல வந்து நிறைய காயங்கள் பட்டிருக்கு. அவருக்கே தெரியாம அந்த ஒரு பிளட் டிராப் தான் வந்து அந்த ஹோஸ் பைப் மேல விழுந்திருக்கு. இதன் மூலியமா தான் இவர் சிக்குவாருன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாரு. இப்படிதான் அவர் உடம்புல இருந்து அந்த ஒரு பிளட் டிராப் வந்து கீழே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில வெளிவருது. அது மட்டும் இல்லாம நீங்களாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருந்தீங்க, இந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் டெய்லியும் வந்தேன். நீங்க என்ன மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இங்க வந்து கலெக்ட் பண்றீங்க, பிளட் டெஸ்ட் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் வந்து கைரேகெல்லாம் வச்சு பாத்தீங்க, இதெல்லாம் நான் வந்து டெய்லி பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் வந்து இந்த விசாரணையில உண்மையை சொல்லியிருக்காரு. இந்த கேஸ்ல கூடுதல் தகவல் என்னன்னா, வினிதா கிட்ட கத்தியை காட்டி அவங்களுடைய கம்பலை வாங்கிட்டு போனார்ல இந்த ஸ்பெண்டர் ராமச்சந்திரன், அவர் என்ன பண்ணிருக்காருன்னா தன்னுடைய ஃப்ரெண்டான மணிகண்டன் கிட்ட இந்த நகையை கொடுத்து கரூர்ல இருக்க ஒரு அடகு கடையில அதை வைக்க சொல்லியிருக்காரு. அந்த அடகு கடையும் கண்டுபிடிச்சு வினிதாவோட நகையும் இப்போ வந்து போலீசார் வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க. இதனால அந்த ஃப்ரெண்டா இருந்தார்ல மணிகண்டன், அவர் வந்து இந்த குற்றத்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் வழக்கு போடப்பட்டு மூணு வருஷம் அவருக்கு வந்து ஆஹ் தண்டனை கொடுக்கப்பட்டது சிறையில இருக்கும்படியாக. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து இந்த கேஸ் அப்படியே போயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து இந்த கேஸ் அப்படியே போயிட்டு இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு இவரு தான் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கவே. கரூர் நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த ஸ்பிளண்டர் ராமச்சந்திரனுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து இந்த ஸ்பிளண்டர் ராமச்சந்திரன் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காரு. அப்ப திருப்பி இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஆஹ் ஜட்ஜ்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கேஸுக்கு தூக்கு தண்டனையே வழங்கலாமே, எதுக்காக சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க அப்படின்னும் இந்த கேஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது விசாரணையில வெளிவந்திருக்கு. தன்னோட குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போன வினிதா உதவி செய்ய ஒருத்தர் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு இலகிய மனசோடு போய் உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு போன வினிதாக்கு தெரியாது தன்னுடைய வாழ்க்கை முடிய போகுதுன்னு சொல்லிட்டு. ஆஹ் உதவிக்காக வேணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சுயத்துக்காக வந்து வினிதாவை யூஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையே கெடுத்து அந்த பொண்ணை கொலையும் பண்ணியிருக்காரு இவரு.
ஒரு தப்பு செஞ்சு இப்பதான் பெயில்ல வெளியே வந்திருக்காரு. அவருக்கு எப்படி இன்னொரு தப்பு செய்யணும்ன்ற ஒரு மனதைரியம் வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. என்னவாக இருக்கும்னா ஆல்ரெடி செஞ்ச தப்புக்கு சரியான தண்டனை வழங்கப்படாததுதான் காரணமா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பதினெட்டு கேஸ் போயிட்டு அடிக்கடிக்கு வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து இவருக்கு வந்து ஏதோ பிக்னிக் போயிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ண போறாங்க, போவோம் உட்காருவோம் திருப்பி வெளியே வந்துருவோம் பெயில் கிடைச்சோன்னு இப்படின்ற ஒரு பாணியில தான் வந்து இந்த ஸ்பிளண்டர் ராமச்சந்திரன் வந்து அடுத்தடுத்து தப்பு பண்றதுக்கு பெரிய ஊன்றுகோலா இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி பண்ண தப்புக்கு சரியான ஒரு தண்டனை கிடைச்சிருந்தா இவர் வந்து இதை பண்ணிருக்க மாட்டாரோ அப்படின்னு என்னுடைய நினைப்பா இருக்கு. ஆஹ் இதையும் பண்ணிடலாம், பெருசா என்ன பண்ணிட்டு போறாங்க, திருப்பி ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வந்துடலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு தான். ஆஹ் குற்றங்கள் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கு. ஆனா அதுக்கான தண்டனைகள் வந்து ஒரு சாதாரணமான தண்டனையா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். தண்டனைகள் அதிகரிச்சா மட்டும்தான் குற்றங்கள் தவிர்க்கப்படும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. ஏதாச்சும் நான் தப்பா பேசியிருந்தேன்னா அதை பத்தியும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சோபனா. நன்றி, வணக்கம்.